என்ன பாண்டவர்களே இந்த நீட் எக்ஸாம் பத்தி நம்ம கிளியரா புரிஞ்சிப்போம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த நீட் ரிசல்ட் பத்தி பதிவு போட்டிருந்த நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ நான் ஒரு கல்வியாளர் வேற ஒரு பரிமாணமும் இல்லாம ஒரு கல்வியாளர் என்ற முறையில் நான் அப்ரோச் பண்றேன் நான் பல முறை சொல்லியிருக்கேன் நீட் வந்து எலிமினேஷன் டெஸ்ட் இல்லை எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்னுடைய ஹானஸ்ட் ஒப்பீனியன் ஒன் பிளஸ் டூவா தரோவா படிச்சா நீட் எக்ஸாமுக்கு இவ்வளோ செலவு பண்ண வேண்டியதில்லை ஒரு கிராஷ் ப்ரோக்ராம் ஒன் மந்த் கடைசியில் அட்டன் பண்ணால் ரீபர் பண்ணுற மாதிரி பண்ண முடியும் எதனால சொல்கிறேன் அப்படின்னா புள்ளி விவரம் சொல்லுதுங்க ஒரு ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எக்ஸாம் எழுதன்னா அது எலிமினேஷன் டெஸ்ட் ஹைலைட்னா ஒரு நூறு குழந்தைகள் எழுதினாங்களா ஒரு ஒரு குழந்தையும் இல்லை ரெண்டு குழந்தையோ தான் அவங்க விரும்பின காலேஜில் ஐஐடியில் போய் உட்கார முடியும் ஐஏஎஸ்ஐ அண்மை காலங்களில் இந்த வருஷம் ஒரு அஞ்சு லட்சம் பேர் எழுதினாங்களா ஒரு ஒரு தொள்ளாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு அதில் ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கும் அவ்வளோதான் அந்த ஐஏஎஸ் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய ரேங்க் வந்திருக்கும் ஆனால் இங்கே பாருங்க இந்த வருஷம் நீட்டுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க எவ்வளவு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அதில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க அப்ப கிளியர் பண்ணிட்டாங்க ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கும் ஆனா அவங்க விருப்பப்பட்ட அவங்க வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இடங்கள்ல கிடைக்காது அதுக்காக இந்த ரேங்கிங்ல நிறைய மார்க் வாங்கணும்னு சொல்றாங்க அப்போ இது பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு பாத்தீங்களா பிப்டி எயிட் பாயிண்ட் போர் செவன் பர்சன்ட் அதாவது பத்து ஸ்டூடெண்ட் செய்தா ஆறு ஸ்டூடெண்ட் க்ளியர் பண்ண முடியும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சா இப்போ இந்த ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் இருக்கு அந்த அந்த ஜாதி அடிப்படையில் அந்த பிற்படுத்தப்பட்ட கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கு முன்னுரிமை உண்டு கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும் ரைட் போன வருஷம் பார்த்தீங்களா இந்த பாஸ் பர்சன்டேஜ் ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு அஞ்சு பாயிண்ட் ஃபைவ் தான் போன வருஷம் எவ்வளவு நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பதினோரு ஸ்டூடெண்ட் எழுதினாங்க அதுல எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு ஒவ்வொரு வருஷமும் நீட் எழுதக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாய் கொண்டே இருக்கிறது அப்ப என்ன ப்ராப்ளம் எதனால இந்த கோச்சிங் சென்டரை பத்தி பேச்சு அதிகமாக எழுப்படுதுன்னா ஒரு கல்வியாளர் முறையில் நான் சொல்றேன் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் குறைஞ்சி போச்சு ஸ்டூடெண்ட்ஸ் உடைய கவனம் படிப்புல இல்லை அவங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் அதிகமாக போயிருச்சு நான் மீண்டும் சொல்றேன் போன எபிசோட்ல போட்டதே சொல்றேன் நைன்த் டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூல போக்கஸ்டா படிச்சா கண்டிப்பாக நீட்டுக்கு கோச்சிங் தேவையே கிடையாது அப்போ என்ன காரணத்தினால அப்படின்னா ஒரு மற்றும் ஒரு காரணம் இருக்கிறது இன்னைக்கு நான் ஒரு பெற்றோரை பார்த்தேன் அந்த ஸ்டூடெண்ட் சொல்றாங்க எங்க பள்ளிக்கூடத்தில் பயாலஜி சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது எங்க பள்ளிக்கூடத்தில் கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆசிரியர் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க

அந்த இடத்துல இந்த நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்றாங்க ஆக அவ்வளவு சம்பளம் கொடுத்தா தான் இந்த டீச்சிங் கிடைக்கிறாங்கன்றதுனால தான் இது ராக்கெட்டிங் போயிட்டு இருக்கு அப்போ என்ன செய்யலாம் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் அந்தந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் நீட்டுக்கு தேவையானது என்ன கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் பயாலஜி தரவா சொல்லிக் கொடுத்தா போறோம் இந்த ப்ராப்ளத்தை இப்படி சால்வ் பண்ண பிரச்சனையே கிடையாது மீண்டும் மீண்டும் சொல்றேன் இன்றைக்கு இந்த வருஷம் புள்ளி வரத்து பார்க்கும்போது ராஜஸ்தான்ல தான் மிக அதிகமான ஆல் இந்தியா ரேங்க் அடுத்தபடி தமிழ்நாடு ஏற்கனவே சொன்னேன் சிக்ஸ்டி செவன் ஸ்டூடெண்ட்ஸ் கிளியர் சென்டம் அதுல எட்டு தமிழ்நாடு ஆக கண்டிப்பாக நீட்டுக்கு இவ்வளவு ப்ரிப்பரேஷன் தேவையில்லை தேவையெல்லாம் அட்டென்ஷன் அண்ட் ப்ரிப்பரேஷன் அடுத்த எபிசோட பார்க்கலாம் இதை பதிவு பிடிச்சிருந்தான்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்